ஹாய், இன்றைக்கு இந்த ஃபோர் கேங்குக்குரிய லூப் எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த video ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். இது 4 gang switch. இதுக்கு வந்து சப்ளை, அதாவது வந்து கரண்ட்டை எப்படி லூப் பண்ணி எடுக்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் video வந்து இதுக்கு வந்து எப்படி வந்து நாங்கள் ஆஃப் ஒயர் வந்து இதுக்கு இன் பண்ணுறன்றதையும் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது உங்களுக்கு புரியோசனமாக இருக்கும். புரியோசனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக இது தெரிய வரும். நாலு பேர் நல்லா நன்மை அடைவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் இதில் வந்து பிழை இருந்தால் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பாருங்க, இது வந்து இப்போது அதில் சுவிட்சில் எது மவுண்ட்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கோ அதில் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். உங்களோட வந்து சப்ளை வயரை, கரண்ட் பவர் வயரை பாருங்க, ஃபுல்லாகவே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இன்ஸ்டால் பண்ணுறேன்னு வந்து. இதை கட் பண்ணி முடியாமல் அப்படியே வந்து லூப் அடிக்கலாம். நல்ல ஒரு பிளேயர், கட்டிங் பிளேயர் அப்படி இருந்தால், வயர் ஸ்லீவ் எடுக்கிறது இருந்தால் கண்டிப்பாக அப்படி லூப் பண்ணுறது இன்னும் எங்களுக்கு வேலைக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், புதுசாக சேனலை பார்க்குற நீங்கன்னா சின்னதாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த video இல்லாமல் இன்னும் பல வீடியோக்கள் உங்களுக்காக இருக்குது. கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன். உங்களுக்கு உங்களோட சேனலும் இருக்குமா இருந்தால் கண்டிப்பாக உங்களோட சேனலுக்கு நான் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். தொடர்ச்சியாக அந்த வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய வீடியோக்கள் இருக்குது. சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், video பாருங்கள், முழுமையாக video பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் இந்த பாருங்கள், லூப்பை பாருங்கள் அப்படின்ட்டு சரியான மாதிரி லூப்பை போட்டிங்கன்னா அதை இழுத்து பாருங்கள், டைட்டாக இருக்கா இல்லாட்டி லூஸாக இருக்கான்னு சொல்லி. சில வேளையில் இன்ஸ்டால் அந்த பண்ணுற அந்த நட்டி ஸ்க்ரூ நட் டைட் இல்லாமல் இருக்கும். அப்புறமா இதில் வந்து மேலாலே சும்மா கடிச்சு அப்படி இதாக இருக்கும், டைட் பண்ண மாதிரி இருக்கும், ஆனால் டைட் பண்ண படாது. அதையும் இழுத்து பார்த்து செக் பண்ணிடுங்க, இல்லாட்டி உங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஓவர் டைட் பண்ணிடாதீங்க. என்ன காரணம்னு கேட்டால் இந்த ஸ்க்ரூ ஆணியில் மெல்லிய த்ரெட் வந்திருக்கும், அதனால் ஓவர் டைட் பண்ணிங்கன்னா அப்போ உடைஞ்சிரும், த்ரெட் உடைஞ்சி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலை பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறமா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நான் போகிற video நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த video வந்து கண்டிப்பாக உங்களுக்கு.